Hello friends, இன்றைக்கி வீரூஸ் கிச்சன் டைமில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே டேஸ்டியான காலிஃப்ளவர் பக்கோடா டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி நல்லா கொ தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் காலிஃப்ளவரை நம்ம அதில் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு tablespoon red chilli powder, half teaspoon chaat masala, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா இதை மேரினேட் பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு நம்ம இதை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து அஞ்சு பிரெட் ஸ்லைஸை எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி Wheat Bread தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த அந்த காலிஃப்ளவரை இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு நம்ம நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாருமே காலிஃப்ளவர் பக்கோடா ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம். இப்படி செஞ்சு பாருங்கள், இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம நம்ம பிரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் கோட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை இந்த சூடான எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து காலிஃப்ளவர் உள்ளே நல்லா வேகும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.